அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே மற்றும் முகநூல் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு முக்கியமான ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, நேற்றைய தினம் தாய் தகப்பனை நல்ல முறையில பார்த்துக்குங்க, உங்க பிள்ளைங்க உங்களை நல்லா பார்த்துப்பாங்க என்று ஒரு விஷயத்தை பதிவிட்டிருந்தோம். இதை கேட்ட ஒரு நபர், தாய் தகப்பனால் அதிகம் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் கமெண்ட்ல பதிவிட்டு இருக்கிறார். தாய் தகப்பனை பார்க்க சொல்றீங்க, அதெல்லாம் சரிதான், தாய் தகப்பன் எங்களை பார்க்கலையே, பெத்த பிள்ளைகளை பார்க்கலையே, ரோட்ல விட்டுட்டாங்களே, நடுத்தருவுல விட்டுட்டாங்களே என்ற ஒரு கவலையை முன்வைத்திருக்கிறார். இது இன்றைக்கு நிறைய நடக்குது. அண்ணனுக்கு ஒரு விதமா பாசம் காட்டிட்டு தம்பியை ஒதுக்கிடுறாங்க, தம்பிக்கு ஒரு விதமா பாசம் காட்டிட்டு அண்ணனை ஒதுக்கிடுறாங்க. குறிப்பா அக்கா தங்கச்சி பெற்றெடுத்த பெண் பிள்ளைக்கு என்னவோ தெரியல அதிகமா பாசம் வைக்கிறாங்க, பெற்றெடுத்த ஆண் பிள்ளைகளை ஒதுக்கிடுறாங்க, வேரோடு அறுத்து எறிகிறாங்க. அவங்க என்னதான் நன்மைகள் செய்தாலும் நலவுகள் நாடினாலும் அந்த ஆண் பிள்ளைகளை ஒதுக்கிடுறாங்க. எல்லா தாய் தகப்பனும் இல்லை, சில தாய் தகப்பர்கள் அப்படி இருக்கிறாங்க. அதுல ஒருவர் பாதிக்கப்பட்டவர் நேற்றைய தினம் கமெண்ட்ல சொல்லியிருக்கிறார், நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், என் தாய் தகப்பனால் ஒதுக்கப்பட்டு விட்டு, அப்ப இதற்கு என்ன செய்ய போறீங்க, இதற்கு என்ன சொல்ல போறீங்கன்னு கேட்டிருக்க. நியாயமான கேள்வி. இன்றைக்கு நிறைய நபர்கள் இப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயத்தை நான் முன்வைக்கிறேன். நம்முடைய நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, உன் தாய் தகப்பன் இந்து மதமாக இருந்தாலுமே கூட, காபிராக இருந்தாலும் கூட, அவர்களுக்கு போகக்கூடிய ஹக்கு பணம் செலவழிப்பதற்கு உண்டான பணத்தை நீ கொடுத்து ஆக வேண்டும் என்பதை சொன்னது மாத்திரமல்ல, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றான், வலா தன்ன வலா தகுல்லஹுமா உஃபின், உன் தாயை சீ என்று கூட நீ திட்டிராத, வலா தன்ஹருமா, உன் தாய் தகப்பனை நீ வெறுத்துறாதீங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். தாய் தகப்பனை இன்னைக்கு அதிகமான கெட்ட கெட்ட வார்த்தைகளில் பேசுவது என்ன, அல்லது அவங்கள வேரோடு அறுத்து எறிவது என்ன, இதெல்லாம் நிறைய நடக்குது. அதை விட்டு ஒதுங்கி இருக்கணும் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான். சரி, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், நபி சொல்லிட்டாங்க, அதற்காக எவ்வளவுதான் நான் பொறுத்து போவது? என் தாய் தகப்பனுக்கு மாசம் மாசம் செலவுக்கு கொடுக்க தான் செய்யறேன், ஆனா என்னைய ரோட்ல போய் தெருவுல போய் என் மகன் என்னத்தான் கொடுத்தான் என்னத்தான் கெடுக்கிறான் அப்படின்னு இன்னைக்கு என்னைய ஒதுக்குறாங்களே, நான் என்ன செய்யட்டும்? என்னைய இன்னைக்கு ரோட்ல விட்டுட்டாங்க, நான் என்ன செய்யட்டும் என்றெல்லாம் நிறைய நபர்களுடைய கேள்வி இப்படி இருக்கு. அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு பதில், குறிப்பாக தாய் தகப்பன் என்றாலே வயசாகும் போது அவங்க சின்ன குழந்தையா மாறிடுறாங்க. நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது எவ்வளவு சேட்டை பண்ணியிருப்போம், எவ்வளவு வார்த்தைகளை அவங்கள திட்டிருப்போம், எவ்வளவு அடி அடிச்சிருப்போம், விளையாட்டாவோ அல்லது வேண்டுமென்ற கோபத்திலேயோ அடிச்சிருப்போம். ஆனா அதெல்லாம் தாங்கி கொண்ட தாய் தகப்பன் இன்னைக்கு ஒரு சில விஷயங்களில் முரணாக நடப்பதால் அந்த தாய் தகப்பனை ஒதுக்குவது சரியான விஷயம் அல்ல. அது மாத்திரமல்ல, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றான், வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅ வலா தஃபர்ரகு. நீங்கள் ஒற்றுமை என்ற கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், வலா தஃபர்ரகு, இன்னும் நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்பட்டுட்டு பல நாட்கள், பல மாதங்கள், பல வருடங்கள் பேசாம இன்னைக்கு சகோதர சகோதரிகளோடும் நண்பர்களோடும் பெற்றெடுத்த தாய் தகப்பனோடும் பேசாமல் ஒதுங்கி கொண்டிருக்கிறோம். எவ்வளவு பெரிய பாவியா நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எனவே இந்த ஆயத்தை அடிப்படையாக வைத்து தாய் தகப்பன் சின்ன சின்ன தவறுகள் செய்யலாம், அல்லது நமக்கு அநீதமே இழைத்திருக்கலாம். அவங்க அக்காவுக்கோ தங்கச்சிக்கோ அல்லது அண்ணனுக்கோ பாசத்தை காட்டியிருக்கலாம், தம்பிக்கோ பாசத்தை காட்டியிருக்கலாம், உங்களை ஒதுக்கியிருக்கலாம். நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒற்றுமையை நாடி அவங்கள்ட்ட போய் பேசுங்க. எங்க உரிமையா பேசுங்க. உரிமையா பேசுவதற்கு உண்டான தாய் தகப்பன் இருக்கும் போது அவங்கள்ட்ட போய் பேசிடணும். அம்மாட்ட கேளுங்க, வாப்பாட்ட கேளுங்க, நான் என்ன தப்பு செஞ்சேன், என்னை ஏன் ஒதுக்குறீங்க, அண்ணனை நல்லா பாத்துக்கிறீங்க அல்லது தம்பியை நல்லா பாத்துக்கிறீங்க, அக்கா தங்கச்சிகளை நல்லா பாக்குறீங்க, என்னைய மட்டும் ஏன் ஒதுக்குறீங்க, என்னை ஏன் வெறுக்கிறீங்க, என்கிட்ட ஏதாச்சும் தவறு இருக்கா சொல்லுங்க, நான் அதை திருத்திக்கிறேன். என்னைய ஒதுக்கினீங்கன்னா நான் எங்க போவேன்? தாய் தகப்பன் நீங்க தானே, என்னை பெற்றெடுத்தவங்க நீங்க தானே, நான் செய்யற தவறை நீங்க மன்னிக்க மாட்டீங்களா என்றெல்லாம் அவங்களுடைய உள்ளத்தை கவரும்படி நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக வார்த்தையை முன்வைத்தீர்கள் என்றால் எந்த பிரச்சனையும் வராது. நீங்க பிரச்சனை வர்றதுக்கு காரணமே சடைத்து கொண்டு கோபித்துக் கொண்டு ஒதுங்கி போவதுதான். எல்லோரும் மனசு விட்டு பேசிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இருக்காது. மனசு விட்டு பேசுங்க, நிம்மதியா வாழலாம். பிரச்சனை இருக்கா மனசு விட்டு பேசிட்டு அவங்கள்ட்ட நான் செஞ்ச பாவத்தை மன்னிச்சுக்குங்க, அல்லது நீங்க செஞ்ச பாவத்தை நான் மன்னிச்சுட்டேன் என்று ஒற்றுமையாக சகஜமாக நல்ல நல்ல வார்த்தைகளை பேசிக்கொண்டு ஒற்றுமையாக வாழ்ந்தால் வாழ்க்கை நிம்மதியாகும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இத்தோடு உங்கள் துஆவை நாடி உங்கள் மைதீன் ஃபைசானி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.